கிராம உதவியாளர்களுக்கு வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும். கிராம உதவியாளர்களை அரசு ஊழியர்களின் பட்டியலில் டி பிரிவில் சேர்க்க வேண்டும். கிராம உதவியாளர் பணியில் இருக்கும் போது இறந்துவிட்டால் கருணை அடிப்படையில் வாரிசுகளுக்கு பணி வழங்க வேண்டும். கிராம உதவியாளர்களை கிராம பணியை தவிர மாற்று பணிகளுக்கு பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். புதிய கிராம உதவியாளர்களுக்கு சிபிஎஸ் எண் தற்காலிகமாக வழங்குவதை தவிர்த்து நிரந்தரமாக வழங்க வேண்டும் உள்ளிட்ட 5 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து புதுக்கோட்டை தாலுகா அலுவலகத்தில் தமிழ்நாடு வருவாய் கிராம ஊழியர் சங்கம் சார்பில் மாவட்ட செயலாளர் செல்லையா தலைமையில் காத்திருப்பு ஈடுபட்டனர். தலைவர் முத்தையா, வட்ட செயலாளர் லட்சுமி, பொருளாளர் உரிமையா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.